Tiruvallur அருகே பெரும் சொத்துகளுக்கு அதிபதியான மூதாட்டியை பக்கத்து வீட்டில் வசிக்கும் இளம்பெண் தாக்கி நகை பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் புது கும்மிடிப்பூண்டியை சேர்ந்தவர் தொன்னூறு வயதான மூதாட்டி ராஜேஸ்வரி. வணிக வளாகம், விவசாய நிலம் என பல்வேறு சொத்துக்கள் உள்ளது. உறவினர்கள் வெளியூரில் வசித்து வரும் நிலையில் மூதாட்டி சொந்த ஊரில் தனியாக வசித்து வருகிறார். கடந்த பதினோராம் தேதி மூதாட்டி வீட்டில் இரத்த காயங்களுடன் மயங்கி கிடந்ததை அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பார்த்து நூற்று எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்துள்ளார்கள். ஆம்புலன்ஸ் மூலம் மூதாட்டியை அழைத்துச் சென்று அருகில் உள்ள மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சென்ற உறவினர்கள் மூதாட்டியை சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மூதாட்டி தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். உறவினர்கள் புகாரின் பேரில் சிப்காட் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். வீட்டில் பீரோ உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்ததும் தெரியவந்தது. மூதாட்டிக்கு சுய நினைவு இல்லாததால் கொள்ளை போன நகை பணத்தின் மதிப்பு தெரியவில்லை. வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியை தாக்கிவிட்டு கொள்ளை சம்பவம் நடந்ததை உறுதி செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். சிசிடிவி பதிவுகள் அக்கம் பக்கம் நடத்திய விசாரணையில் மூதாட்டி வீட்டின் அருகே வசித்து வரும் இருபது வயதான சுப்ரியா மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவரை போலீசார் பிடித்து விசாரித்தபோது திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. மூதாட்டி வீடு அருகே வசித்ததால் அடிக்கடி சுப்ரியா மூதாட்டி வீட்டிற்கு சென்று வந்துள்ளார். அவர் கூறும் சிறு சிறு வேலைகளை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மூதாட்டியும் அவ்வப்போது சுப்ரியாவுக்கு பணம் கொடுத்து உதவி வந்ததாக தெரிகிறது. மூதாட்டியிடம் நிறைய பணம் நகை இருப்பதை தெரிந்து கொண்ட சுப்ரியா அதை சுருட்ட திட்டமிட்டுள்ளார். அதன்படி சம்பவத்தன்று மூதாட்டியிடம் நிறைய பணம் நகையை கேட்டுள்ளார். அதை அவர் தர மறுத்தபோது மூதாட்டியை தள்ளிவிட்டுவிட்டு பீரோவிலிருந்த பணம் மற்றும் நகையை எடுக்க முயன்றுள்ளார். வயது மூப்பால் கீழே விழுந்த மூதாட்டிக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. தன்னை காப்பாற்றுமாறு மூதாட்டி கெஞ்சியுள்ளார். ஆனால் அதை கண்டு கொள்ளாத சுப்ரியா பீரோவிலிருந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணம், இருபது சவரன் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து மூதாட்டி வீட்டில் கொள்ளையடித்த நகை பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தார்கள். மூதாட்டி கண் விழித்தால் மட்டுமே கொள்ளை போன பணம் நகை சுப்ரியா கூறியது போல இருபது சவரன் நகை ஒரு லட்சத்து எண்பதாயிரம் தானா அல்லது கூடுதல் பணம் நகையா என்ற விவரம் தெரியவரும்.
மேலும் சுப்ரியாவுடன் வேறு யாரும் இருந்தார்களா, நகை பணத்துக்காகத்தான் இந்த தாக்குதல் நடந்ததா என பல்வேறு கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். தனியாக இருந்த வசதி படைத்த மூதாட்டியை பக்கத்து வீட்டில் வசிக்கும் இளம்பெண் தாக்கி நகை பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.